சுற்றுலா வந்த பயணிகள் கொட்டும் குற்றால அருவியில் உற்சாகமாக குளித்துக் கொண்டிருந்தனர். உச்சியை குளிர்வித்துக் கொண்டிருந்த அந்த வெள்ளை நாக்கு அடுத்த சில நொடிகளில் மனித உயிர்களை வாரி சுருட்ட வெறிகொண்டு வந்திருக்கிறது. யமனாக மாறிய அருவி வீசிய பாச கயிற்றிலிருந்து தப்பிக்க கூட்டம் கூட்டமாக ஓடிய மக்கள் கம்பிகளையும் பாறைகளையும் கட்டிப்பிடித்தபடி உயிர் தப்பியிருக்கிறார்கள். சுதாரிப்பதற்குள் நீரின் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கவே எதிர்கரையில் அகப்பட்ட உறவுகளை எட்டி நின்று பார்த்து கண்ணீர் வடித்த துயரமும் அரங்கேறியிருக்கிறது. மணிக்கணக்காக கோர தாண்டவம் ஆடிய வெள்ளம் இறுதியில் ஒரு பதினேழு வயது சிறுவனின் உயிரை குடித்து மரண தாகத்தை தீர்த்து கொண்டது. கோடை ஆரம்பித்தது முதலே அதிகப்படியான வெப்ப அலைகளால் வாட்டி வதைக்கப்பட்ட தமிழக மக்கள் சமீப நாட்களாக குளிர் பிரதேசங்களை நோக்கி கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக குற்றால அருவியை பற்றி சொல்லவே தேவையில்லை. கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் தொடர் மழை பெய்து வந்ததால் அருவியில் நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. இதனால் பல மாவட்டத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் குற்றாலத்திற்கு வரத் தொடங்கியிருக்கிறார்கள். அப்படி வந்தவர்களில் ஒருவர்தான் நெல்லையை சேர்ந்த அஸ்வின். பதினேழு வயது சிறுவனான இவர் பள்ளி விடுமுறை என்பதால் குடும்பத்தோடு குற்றாலத்திற்கு வந்திருக்கிறார். வெயிலின் தாக்கத்தில் சுருண்டவர்கள் நாள் முழுவதும் தண்ணீரில் உற்சாக குளியல் போட்டிருக்கிறார்கள். ஆனால் தலைக்கு மேல் உருவாகி கொண்டிருந்த ஆபத்து யார் கண்ணுக்கும் அவ்வளவு எளிதாக புலப்படவில்லை. குறிப்பாக கடந்த நான்கு நாட்களாக குற்றாலத்தை சுற்றி கனமழை பெய்து வந்தது. சம்பவம் நடந்த அன்றும் கூட கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருந்ததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட நிர்வாகம் ஐந்து அருவியில் குளிக்க தடை விதித்திருந்தார்கள். இதனால் மொத்த கூட்டமும் பழைய குற்றால அருவிக்கு படையெடுத்திருந்தது. இந்த நிலையில்தான் பனிரெண்டு மணி அளவில் ஏற்கனவே எதிர்பார்த்தது போலவே கனமழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. மழையோடு அருவியில் மக்கள் குளித்துக் கொண்டிருக்க சரியாக இரண்டு மணி அளவில் தண்ணீரின் அளவு அதிகரித்து நொடி பொழுதில் வெள்ளமாக கொட்ட தொடங்கியது.
பதறிப்போன சுற்றுலா பயணிகள் தலை தெறிக்க ஓடவே ஒரு சிலர் ஆங்காங்கே கம்பிகளை பிடித்துக் கொண்டு நின்றிருக்கிறார்கள். அப்படி சிக்கிய சிலரை லோக்கலில் இருந்த சிலர் உயிரை பணயம் வைத்து காப்பாற்றிக் கொண்டிருக்க, அடுத்த கணமே தீயணைப்பு மீட்புப் படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சிக்கியிருந்தவர்களை கயிறு கட்டி மீட்டிருக்கிறார்கள். மீட்கப்பட்டவர்களை அவரவர் குடும்பத்தினர் அரவணைத்துக் கொண்டிருக்க அஸ்வினை மட்டும் காணவில்லை. அவர் தண்ணீரில் இழுத்து செல்லப்பட்டிருக்கலாம் என நினைத்த மீட்புக் குழு அவரை தேடும் பணியை முடுக்கியிருக்கிறார்கள்.
நூற்றம்பது பேர்கிட்ட குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையுமே தொட்டியில் அடித்து தள்ளிட்டு அதனால் அங்கேருந்து ஓடி போய் நாங்கள் கயிறு வச்சிருந்தோம். கயிறை கட்டி சைடு வழியே இறக்கி அதனால் பாதி மக்களை அவங்க கொண்டாந்து காப்பாற்றியாச்சு. அதை வந்து ஒரு பையனை காப்பாற்றுனோம். அவன் என்ன பண்ணான்னா பிடிக்க தெரியாமல் பிடிச்சி ஸ்லிப் ஆகிட்டான். ஸ்லிப் ஆனவொடனே அந்த தண்ணியில் கீழே ஓடையில் வந்துட்டான். ஆனால் எல்லா மக்களையுமே காப்பாற்றியாச்சு, அந்த ஒரு பையனை காப்பாற்ற முடியல.
வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட இடத்திலிருந்து சரியாக அரை கிலோமீட்டர் தூரத்தில் அஸ்வினின் உடல் மட்டுமே மீட்கப்பட்டிருக்கிறது.
மீட்டு எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு எய்மில் ஆற்றுக்குள்ள போய் தேடினோம். ஆற்றுக்குள்ள தேடி முயற்சி பண்ணி தேடி மேலே கீழே ஒரு ரொம்ப நேரம் அலைஞ்சி தண்ணி அதிகமாக இருந்ததுனால கண்டுபிடிக்க முடியல. கொஞ்சம் குறைய குறைய கொஞ்சம் அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி அதை த தீயணைப்புத்துறைகிட்ட தகவலை சொல்லி கொடுத்தோம். ஆமாம், கீழே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கீழே வந்துடுது.
நீரில் சிக்கிய அஸ்வின் வெள்ளத்தில் இழுத்து செல்லப்பட்டதில் பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் மொத்தமாக அருவியில் குளிப்பதற்கு தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
நேற்று ஏதோ பழைய குற்றாலத்தில் ஒரு இது நடந்ததுனால குளிக்க விடலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தண்ணிலாம் கம்மியாக இருக்குது, வெயில் அடிக்குது. ஆனால் வந்து ஏமாற்றம் ஆயிடுச்சு. இது வரை ஒரு குளியல் கூட நாங்கள் குளிக்கல இது வரைக்கும் நாங்கள்.
ஏன்னா காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒன் ஹவரில் விடுவாங்க விடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் யாரும் விடலை. வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணி குளிக்கிறதுக்கு பண்ணால் எந்த எந்த அருவிலையுமே அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க.
இங்கே தண்ணி அதிகமாக போகுதுன்னு விட மாட்டேன்றாங்க குளிக்கோ. இதை பார்க்க இருபத்தி அஞ்சு பேர் வந்துக்கிறோம். முன்னிட்டே சொல்லியிருந்தா நாங்கள் இவ்வளோ தொலைவு வந்திருக்க மாட்டோம். இதை இப்போ சொல்லவே நாங்கள் இங்கே வந்து வேஸ்ட்டாக திரும்பி போகிறோம்.
என்னதான் மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருந்ததாக சொன்னாலும் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இல்லை என்றும் சில மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.
இரண்டு நாளைக்கு முன்பாகவே அரசு சார்பில் ஆரஞ்சு அலாட்டு இருப்பதாக, தென்காசி பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக ஒரு தகவல் வந்தது. குறுஞ்செய்தி மூலமாக வந்ததாக Dina Thanthi போன்ற செய்திகளில் வெளியிடப்பட்டது.
அந்த செய்தியை உள்வாங்கி மாவட்ட நிர்வாகம் அதை முறையாக முறைப்படுத்திக்கலாம். இன்னைக்கு வெள்ளம் ஏற்பட்ட பிறகு மக்களுக்கு பாதுகாப்பு என்ற அடிப்படையில் இன்னைக்கு செய்கிற முன் ஏற்பாடை முன்னாடியே செஞ்சிருந்தா அன்னைக்கு உயிரிழப்பு வந்திருக்காது.
கோடை காலத்தில் அருவிகளில் திடீர் வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுவது வழக்கமாக நடப்பதுதான். இயற்கையை கட்டுப்படுத்த நமக்கு பலமில்லை என்றாலும் கணிப்பதற்கான அறிவியல் நம் கையில் இருக்கிறது. முறையான எச்சரிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் மட்டுமே இதுபோன்ற விபத்துகளை தவிர்க்க முடியும்.